இன்றைக்கி நம்ம மதுரை ஸ்பெஷல் மசாலா பொட்டலம் செய்ய போகிறோம். அதுக்கு முதல் இதுவாக இந்த மந்தார இலை தேவைப்படும். நெக்ஸ்ட்டு கடுகு, சீரகம், சோம்பு, மஞ்சத்தூள், சில்லித்தூள், பெருங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், கடலை மாவு, கொத்தமல்லி, புதினா அண்ட் மெயின் இன்க்ரீடியண்ட் நம்மளோட உருளைக்கிழங்கு. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வானா போட்டு அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூனுக்கு மேலே எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இந்த டிஷ்ஷுக்கு வந்து கொஞ்சம் தாராளமாக தான் எண்ணெய் எடுத்துக்கிறோம். ஒரு தடவை டேஸ்ட் பண்ண போகிறது நல்லா ருசியாக டேஸ்ட் பண்ணிக்கணும். இப்போ இதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், சோம்பு இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதெல்லாம் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த தாளிப்புக்கு மெயின் இதுவே சோம்பு தான். அதனால தான் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கோம். பாருங்கள், அது பொரியறதுக்குள்ளே அடுத்தது ரொம்ப கருகிராமல் இருக்கிற நேரத்தில் சின்ன வெங்காயத்தை நான் பொடியாக நறுக்கிட்டு வந்துட்டேன். அதை இதில் ஆட் பண்ணிக்கிறோம். அடுத்தது கருவேப்பிலை, பூண்டை நல்லா பொடி பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாம். இங்கே வந்து நம்ம ரொம்ப பொரிய விடக்கூடாது. நம்ம வெங்காயம் ஸ்மூத்தாக இருக்கிற மாதிரியே இருக்கணும். இப்போ பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். பெருங்காயம் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன், சில்லித்தூள் 2 டேபிள் ஸ்பூன். கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும் காரம். இப்போ சில்லித்தூள் போட்ட உடனே கொஞ்ச நேரத்துலேயே நம்ம என்ன செஞ்சிடணும், கடலை மாவு போடணும். ஏன்னா சில்லித்தூள் ரொம்ப புரிஞ்சிடக்கூடாது. இப்போ கடலை மாவு இதுதான் பைண்டிங் ஏஜென்ட். என்ன தான் நமக்கு உருளைக்கிழங்குல ஸ்டார்ச் இருந்தாலும் இந்த மசாலா செய்யறதுக்கு இந்த கடலை மாவு ஒரு பைண்டிங் ஏஜென்ட்டாக நம்ம இங்கே யூஸ் பண்ணுறோம். அதோட டேஸ்ட்டும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தரும். கடலை மாவு நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்போ புதினா ஒரு கைப்பிடி அளவு போடுறேன். கொத்தமல்லியும் ஒரு கைப்பிடி அளவு போடுறேன். இதையும் சேர்த்து இதோட வதக்கிக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கி பாருங்கள், எண்ணெய்லாம் நமக்கு நல்லா யூஸ் ஆகுதா வெளியில். இப்போ இதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்ற போகிறோம். தண்ணி ஊற்றும் போது உங்களுக்கு நல்ல திக்காய் வரும். பாருங்கள், தண்ணி ஊற்றும் போதே உங்களுக்கு அந்த திக் கன்சிஸ்டன்சி உங்களுக்கு தெரியுது.
இப்போ நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு கொஞ்சம் பாயில் பண்ணுவோம். இப்போ பாயில் ஆகிட்டு இருக்க நேரத்தில் நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். அதுவும் இதோடு சேர்ந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு ஒரு 5லேருந்து 6 உருளைக்கிழங்கு, மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு நான் வேக வச்சு க்யூப்ஸாக நறுக்கி வச்சுருக்கேன். நம்ம ரொம்ப மேஷ் பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஃபுல்லாக கோட் ஆகிற மாதிரி நல்லா கலந்துக்கலாம். இப்போ பாருங்கள், நம்ம வதக்கும் போது கூட இதை ரொம்ப மேஷ் பண்ணாத மாதிரி நம்ம வதக்கிக்கணும். ஓரளவு வதக்கியிருக்கேன். இப்போ கொஞ்ச நேரம் மூடி வச்சு திருப்பி பார்ப்போம். இப்போ பாருங்கள், நம்மளோட மசாலா உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ பொட்டலம் செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ மந்தார இலையெல்லாம் தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிட்டு தொடச்சி வச்சுருக்கோம். இப்போ நம்ம பொட்டலம் கட்டுறதுக்கு பண்ண ஆரம்பிப்போம். அதுக்கு முன்னாடி இப்போ உருளைக்கிழங்கு கொஞ்சம் நெய் ஊற்றி ஒரு பரட்டு பரட்டு எடுத்துப்போம். இப்போ நம்ம இந்த மசாலாவை நம்ம பொட்டலத்துக்குள்ளே வைக்க ஆரம்பிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு கோன் மாதிரி செஞ்சுக்கிறோம் அந்த மந்தார இலையில. இதுக்குள்ளே தான் நம்ம மசாலாவை வைக்க போகிறோம், உருளைக்கிழங்கு மசாலா. இப்போ பாருங்கள், இப்போ எப்படி ஃபோல்ட் பண்ணிட்டு இந்த மாதிரி நம்ம பொட்டலம் போட்டாச்சு. உருளைக்கிழங்கையும் நம்ம பொட்டலத்தில் கட்டியாச்சு. இப்போ இதோட ஸ்பெஷல் இதுவே என்னென்னா, அந்த வெறும் உருளைக்கிழங்கு மசாலாக்காக இல்லைங்க, இந்த மந்தார இலையோட வாசமும் அந்த உருளைக்கிழங்கை நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம்ல அதையும் சேர்ந்து நம்ம அந்த மனம் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. இது வந்து மதுரையில் ஆதி காலத்து ஒரிஜினல் நெய் மிட்டாய் கடைன்னு சொல்லிட்டு ஒரு கடையில் இது விற்பாங்க. இது வந்து அங்கே உள்ள ரொம்ப பழங்காலமாகவே இதை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சைடில் இருக்கவங்க தெரிஞ்சுக்கிட்ட ரெசிபி தான் இது. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. இப்போ சூடான சாதம், அதில் கொஞ்சம் நெய், சொரக்காய் போட்டு கூட்டு, தயிர், அப்புறம் நம்மளோட பொட்டலை உருளைக்கிழங்கு. நீங்களும் உங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அதை என் பையன் சாப்பிட்டு ட்ரை பண்ணி பார்க்க போகிறான். வேறு யாரும் இல்லைங்க, நம்ம சேனலோட ஹீரோ தான் சாப்பிட போகிறாரு. எப்படி இருக்குடா?
நல்லா இருக்கு. தயிர் சாதத்துக்கு கூட இந்த உருளைக்கிழங்கு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. Thank you.